பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய அல்லாஹுடைய இஸ்முகளை பார்க்க போறோம். ரொம்ப சின்ன சின்ன வஜீஃபாக்கள் தான், அழகான திக்ருகளாக இருக்கு இதெல்லாம். இதை ஓதுனீங்கன்னா உங்களுக்கு பல பலன்கள் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு அவசர தேவைக்கு இருக்கீங்க, அது என்ன அவசரமா வேணா இருக்கலாம், யாருடைய உதவியோ வேணும், இல்ல யார்கிட்டருந்தாவது பணம் வேணும், இல்ல ஏதாவது ஒரு விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும்னு இருந்தா அப்போதும் இந்த அமலை செய்து பாருங்க. உடனே அல்லாஹ் உங்களுக்கு அதற்கான ஒரு பதிலை கொடுப்பான். அப்படி இல்ல எனக்கு செல்வம் வேணும், எனக்கு செல்வம் தான் தட்டுப்பாடாகவே இருக்குது, அதுதான் என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பெரிய கஷ்டம்னு நீங்க நினைச்சா செல்வத்தை வழங்குவதற்கும் இது போதுமானதாக இருக்கும். அப்படின்னா துவாக்கள் கபுலாகுவதற்கும் சரி, செல்வத்திற்கும் சரி இந்த அமலை உங்களுக்கு சிறப்பானதா இருக்கும். இது அவசர தேவைக்கும் ஓதலாம், இல்ல நீண்ட நாள் தேவைக்கும் ஓதலாம். அப்போ உங்களுக்கு எல்லா தேவைக்குமே இந்த அமல்கள் வந்து எளிமையானதா இருக்கும். அதே முக்கியமா யாரெல்லாம் வந்து எங்களுக்கு எளிமையா சொல்லுங்க, எங்களால வந்து ஓத தெரியாது, கஷ்டப்பட்டு ஓதவும் முடியாது, டைமும் இல்லை அப்படின்னு சொல்றீங்களோ அவங்களுக்கு இது ரொம்ப பெஸ்ட். ஏன்னா அவ்வளோ வந்து சிம்பிளா இருக்கும், ரொம்ப சின்ன சின்ன அல்லாஹுடைய இஸ்முகள் தான். இப்ப அது என்னன்னு பார்க்கலாம். அதுல முதல் ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா சலவாத்து. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலுல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சலவாத்தை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. நம்ம சலவாத்தை பொறுத்தளவுக்கு வந்து தரூதே இப்ராஹிம் ஓதுவது ரொம்ப சிறப்பா இருக்கும். அது இல்லாம நம்ம நிறைய சலவாத்துகள் இருக்கு. அப்படி நம்ம சலவாத் மற்ற சலவாத்துலாம் ஓதும் போது ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு சலவாத் ஓதணும்னா அது நமக்கு ரொம்பவே வந்து எப்படி இருக்கும்னா இலகுவா இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த சலவாத்து வந்து பாத்தீங்கன்னா அதிகமானவங்க ஓதுறது இல்லை. அதனால இந்த சலவாத்தை நீங்க ஓதிக்கொள்ளுங்க. இந்த சலவாத்தை முதல்ல 33 முறை ஓதணும். 33 முறை ஓதுனதுக்கு பிறகு அப்படியே கையோட யா லத்தீஃபு யா அல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இஸ்மு என்ன பண்ணும், 33 முறை ஓதிக்கணும். யா லத்தீஃபுன்னு என்னன்னா நுட்பமான அறிவுடையவன் அர்த்தம். நம்ம முதல்ல வந்து சொன்னோமே சலவாத்து, சலவாத்துடைய அர்த்தம் உங்களுக்கு தெரியுமில்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக தான் அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். இதனுடைய அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது அல்லாஹுடைய இஸ்முன்னு சொல்லியிருக்கோம். யா லத்தீஃப்னா நுட்பமான அறிவுடையவன் நம்ம சொல்றோம். நுட்பமான அறிவுடையவன்னா என்ன அர்த்தம்னா நம்மளுடைய காரியங்கள், இப்ப நம்ம ஒரு துவா கேட்கிறோம்ல, இப்ப நம்ம ஒரு விஷயத்துக்காக இதை ஓதுறோம் பாருங்க, அந்த விஷயத்துக்கு தேவையான ஞானத்தை அல்லாஹ் கொடுப்பான். ஒரு சின்ன விஷயம் நம்ம செய்யணும்னா கூட அதுக்கு அல்லாஹுடைய அறிவு இருந்தாதான், அல்லாஹ் அதை நமக்கு போட்டு கொடுத்தாதான் நம்ம செய்ய முடியும். ஒரு தொழில் செய்யணுங்கிறாங்க, அதுக்கு காசு இருந்தா போதுமா? கிடையாது. அதை எப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் தான் அமைச்சு கொடுக்கணும். வெறும் கையில காசு வச்சுக்கிட்டே உட்காந்தா அது வந்து அப்படியே உங்களுக்கு லாபமா வருமா? வராது. அதை இப்படி பண்ணணும், அதை அப்படி பண்ணணும்னு அல்லாஹ் தான் அறிவை கொடுக்கணும். அப்படிப்பட்ட நுட்பமான அறிவுடையவன் தான் எந்த காரியமா இருந்தாலும், திருமண காரியமா இருக்கலாம், இல்ல வந்து வேலை வாய்ப்புகளா இருக்கலாம், இல்ல ஏதாவது சின்ன சின்ன குடும்ப விஷயங்களா கூட இருக்கலாம், எல்லாத்துக்குமே சரி, காசு வருவதற்கும் சரி, அந்த அல்லாஹுடைய நுட்பமான அறிவை கொண்டுதான் நாம் அந்த விஷயத்தை அடைந்து கொள்ள முடியும். அப்ப முதல்ல அந்த இஸ்மை கூறி அவனை அழைக்கணும். அடுத்தது யா ஃபத்தாஹு யா அல்லாஹ் அப்படின்னு என்ன அர்த்தம்னா வெற்றி அளிக்கக்கூடியவன் அர்த்தம். இப்போ ஒரு காரியத்தை நம்ம கேட்டுதான் நம்ம என்ன பண்றோம், இந்த அமலை செய்யறோம். அப்ப அந்த காரியம் நடக்கணும் இல்ல, நடக்கிறது தானே நம்ம வெற்றின்னு சொல்லுவோம். அதை நம்ம ஜெயிச்சிட்டோம்னா என்ன அர்த்தம், அது நடந்துருச்சுன்னு அர்த்தம். அப்ப அந்த வெற்றியை, அந்த ஜெயிக்கிறத நமக்கு கொடுக்கறதுக்கு யா ஃபத்தாஹு யா அல்லாஹ் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரிய இஸ்மா இருக்கும். அதனால யா ஃபத்தாஹு யா அல்லாஹுவே 33 முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு கடைசியா சலாமும் கவுல மிர்ரபிர் ரஹீம் அப்படிங்கக்கூடிய இந்த ஒரு திக்ரை ஓதிக்கொள்ளுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சூரா யாசீன்ல வரக்கூடிய ஒரு ஆயத்துன்னு நம்ம சொல்லலாம். அதாவது சாந்தி உண்டாவதாக அருள்மிகு ரப்பின் புறத்திலிருந்துன்னு அர்த்தம். அதாவது அல்லாஹுடைய புறத்திலிருந்து நமக்கு வந்து சாந்தியும் அமைதியும் கிடைக்கணும் அப்படிங்கிறதான் யாசீன் சூறால ஒரு வசனத்துல வரும். இதனுடைய தப்சீராக என்ன சொல்லப்படுதுன்னு பாத்தீங்கன்னா, இது சொர்க்கவாசிகளுக்கு சொர்க்கத்துக்குள்ள நுழைந்ததுக்கு பிறகு சொல்லப்படக்கூடிய ஒரு சலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீமை நீங்க 33 முறை ஓதிக்கோங்க. அல்லாஹ் உங்களுக்கு சாந்தியும் சலாமையும் வந்து என்ன பண்ணுவான், அந்த காரியத்திலையும் சரி வாழ்க்கையிலையும் தருவான். அப்ப இந்த நான்கையும் நீங்க என்ன பண்ணும், 33 முறை ஓதிக்கொள்ளுங்க. ஓதிட்டு அது எதுக்காக நீங்க இந்த அமலை செஞ்சீங்களோ அந்த அமலுக்கான துவா செஞ்சுக்கோங்க. எப்பயுமே வெறும் அமல் மட்டும் செய்யாதீங்க. அமல் செஞ்சா கையோட துவா செய்யுங்க. அப்பதான் அந்த அமலின் காரணமாகவும் அந்த துவாவின் காரணமாகவும் உங்க அந்த காரியம் வந்து நிறைவேறும். சில டைம் நம்மளுடைய அமல்கள்ல குறைகள் இருந்தாலும் நம்மளுடைய எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா எதுக்காக இதை செய்யறோம் அப்படிங்கிறதை நம்ம துவா செய்யும் போது அல்லாஹ் அந்த எண்ணத்தை வந்து பூர்த்தி செய்வான். இன்ஷா அல்லாஹ் இதை செஞ்சு பாருங்க. நிறைய பேர் கமெண்ட்ல துவா செய்ய சொல்றீங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததிலையும் சிறந்ததை இம்மையிலையும் மறுமையிலையும் கொடுத்து கொண்டே இருப்பான். நீங்களும் எனக்காக துவா செய்து கொள்ளுங்க. அல்லாஹ் உங்களுக்கு எதுக்காக இந்த அமலை செய்றீங்களோ அதை நிறைவேற்றி கொடுப்பானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு இது ஒரு காரணமா இருக்கும். கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல மெம்பர்ஷிப் இருக்கு. விரும்புறவங்க ஹதியாவாக அதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நமக்கு ஒரு சப்போர்ட்டா இருக்கும்.